நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பிரம்மோஸ் சம்பந்தமாக ஒரு பெரிய சர்ப்ரைஸை உடைச்சிருக்கிறார். கடந்த ஒரு மாதத்தில் ரெண்டு நாடுகள் இந்தியா கிட்ட பிரம்மோஸ் வாங்குவதற்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. 4000 கோடி ரூபாய் மதிப்பிலான அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் ஆசிம் முனீர் மீண்டும் இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. சுச்சுவேஷன் இந்தியா பாகிஸ்தான் இடையில சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அடுத்து ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். டாம்ஹாக் மிசைல்ஸ் வந்து அமெரிக்கா கிட்டேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தார். அமெரிக்காவும் அதை கொடுக்குற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம், ஒரு திருப்பம் நிகழ்ந்து இருக்கிறது அப்படின்னு பார்த்து விடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் மார்க் 1A fighter jet வந்து மெய்டன் டெஸ்ட் வந்து பண்ணிட்டாங்க. HAL வந்து பண்ணியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு டெலிவரியை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து தேஜஸ் மார்க் 1ஆக வச்சுருக்கிறாங்க. மார்க் 1A வந்து நிறையா அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸோடு வந்துட்டு வரப்போகுது. ஸோ அது எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு கொடுக்கும் அப்படின்றதையும் பார்த்துலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்த பிரம்மோஸ் சம்மந்தமான ரொம்ப முக்கியமான செய்திக்கு வர்றேன். ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் வந்து இந்தியா கிட்டேருந்து பிரம்மோஸ் மிசைலை வாங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு போட்டிருந்த அக்ரிமெண்ட் அந்த டெலிவரி எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட $375 மில்லியன் மதிப்பிலான டீல் அது. 3000 கோடி ரூபாய் சம்திங் அது கிட்ட வந்துட்டு வரும். இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறத பாருங்க. நேற்று சனிக்கிழமை லக்னோவில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மோஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியிலேருந்து அவர் பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, கடந்த ஒரு மாதத்தில் ரெண்டு நாடுகள் இந்தியா கிட்ட 4000 கோடி ரூபாய் மதிப்பிலான பிரம்மோஸை வாங்குவதற்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு நாடுகள் யார் அதை அவர் சொல்லலை, சர்ப்ரைஸாக வச்சிருக்கிறாரு. கூடிய விரைவில் அந்த நியூஸ் வந்து வெளியே வரும், அந்த நாடே வந்து அறிவிப்பாங்க. அதில் ஒன்று திருப்பியும் பிலிப்பைன்ஸாக கூட வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே ஒரு பேட்ச் வாங்கினாங்க. இப்போ செகண்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இன்னும் நிறையா பிரம்மோஸ் மிசைலெல்லாம் அவங்க வாங்கியிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது செகண்ட் அக்ரிமெண்ட் வந்து அவங்க போட்டதா இதுக்கு முன்னாடியே செய்திகள்லாம் வந்துட்டு வந்தது. இன்னொரு நாடு வந்து வியட்நாமாக இருக்கலாம், இல்லை இந்தோனேஷியாவாக இருக்கலாம். தான் அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. இல்லை வியட்நாம், இந்தோனேஷியா இந்த ரெண்டு நாடுகளாக கூட இருக்கலாம். பிலிப்பைன்ஸ் ஒரு செகண்ட் அக்ரிமெண்ட் வந்து இன்னமும் போட்டுடாமல் இருக்கலாம். ஸோ அந்த ரெண்டு நாடுகள் யாராக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறது பிலிப்பைன்ஸ், வியட்நாம், இந்தோனேஷியா இந்த மூணு நாடுகளில் ரெண்டு நாடு வந்திருப்பாங்க. இன்னொரு சிலர் சொல்கிறாங்க அர்மீனியா வந்து அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இல்லை, அர்மீனியா அக்ரிமெண்ட் போடுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா அப்படி போட்டிருந்தா அது பெரிய விஷயம், போட வாய்ப்பு குறைவு. ஏன்னா ஏற்கனவே அங்கே பெரிய பிரச்சனை, ஒரு போர்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நம்ம பிரம்மோசம் கொடுத்தா அசர்பைசான் அரண்டு போயிடுவாங்க. இந்தியா என்ன இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக துருக்கி கிட்ட போவாங்க. துருக்கி இன்னும் நிறையா வெப்பன்ஸை அசர்பைசானுக்கு வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நாடை நான் விட்டுட்டேன், பிரம்மோஸ் மிசைலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய நாடு கிரீஸ். ஸோ கிரீஸும் இந்த லிஸ்ட்டில் இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்கள். ஸோ நேற்று பிரம்மோஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிக்கு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சனிக்கிழமை ஏன் போயிருக்கிறார் அப்படின்னா, லக்னோவில் இப்போ தான் புதுசாக ஒரு பிரம்மோஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி ஒரு ஃபேக்ட்ரி வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அதுலேருந்து ஃபஸ்ட்டு பேட்ச் மிசைல் பயன்பாட்டிற்கு அனுப்பப்படுது, டெலிவரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து கொடியசைச்சு நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் துவங்கி வச்சிருக்கிறாரு. அப்போ அவர் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார். யோகி ஆதித்யநாத் அவர்களும் அந்த ஃபங்க்ஷனில் இருந்திருக்கிறாரு. யோகி அவர்களை டிஃபென்ஸ் மினிஸ்டர் பெரிய அளவுக்கு பாராட்டி இருக்கிறார். உத்தரப்பிரதேசில் ஒரு ஷார்ட் டைமில் இப்படிப்பட்ட ஒரு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் யூபி சீஃப் மினிஸ்டர் தான். உத்தரப்பிரதேஷ்னா அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரி இருக்காது, குண்டாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே மாற்றி அவர் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ இந்த லக்னோ காம்ப்ளெக்ஸில் இருந்து அடுத்த நிதியாண்டு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த ஃபைனான்சியல் இயர் முடிகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருவாய் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 கோடி ரூபாய் அந்த லக்னோ ஃபெசிலிட்டியிலேருந்து செல் பண்ணக்கூடிய அந்த பிரம்மோஸ்னால வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் சொல்கிறது ரெவன்யூ. ஸோ இந்த 3000 கோடி ரூபாய் இதுக்கு வந்து ஜிஎஸ்டி அவங்க பே பண்ணுவாங்க இவ்வளோ தயாரிச்சிருக்கிறதுக்கு. அது வந்து யூபி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து போகும். ஸோ இனிமேல் வரப்போகிற காலங்களில் மிசைல் ப்ரொடக்ஷனுடைய அந்த எண்ணிக்கை அதிகமாகும். அதனால் நிறையா மிசைல் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, நிறையா ரெவன்யூ வந்து வரும், நிறையா ஜிஎஸ்டி ரெவன்யூ யூபிக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிசைல் காம்ப்ளெக்ஸ்னால கிட்டத்தட்ட 15,000 ஜாப்ஸ் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே யூபி ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனில் தான் இருக்குது, யோகி அவர்களால தான் முக்கியமான காரணம். இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ தொகுதியில் தான் அவர் ஜெயிச்சு எம்பி ஆகிருக்கிறாரு. ஸோ லக்னோ இந்த விஷயத்தில் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த ரெண்டு நாடுகள் இந்தியா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்கல்ல, அவங்க ஏன் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்கன்னா மெயினாக ஆப்ரேஷன் சிந்தூரில் பிரம்மோஸ் பெர்ஃபார்ம் பண்ண அந்த விதம் 14 மிசைல் தான் நம்ம லான்ச் பண்ணோம், அதுக்கே பாகிஸ்தான் மிரண்டு போயிட்டாங்க. இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. இது என்னன்னா, நேற்று சொன்னதான், பிரம்மோஸ் மிசைலோட ட்ரெய்லர் மட்டும்தான் நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்துருக்கீங்க. அதாவது அவர் சொன்னது ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான். பாகிஸ்தான் அதை வச்சு அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. என்னன்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு பிறப்பு கொடுத்தாங்க, இந்தியாவிலிருந்து தான் பாகிஸ்தான் பிறந்தது. அதே மாதிரி பாகிஸ்தான்லேருந்து இன்னொரு நாட்டை இந்தியானால பிறக்க வைக்க முடியும், அது எந்த நாடு அப்படின்றத அவர் சொல்ல வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. உங்களுக்கே அது தெரியும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாரு. ஸோ இதனால பாகிஸ்தான் இந்த பிரம்மோஸ் விஷயத்தை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மையும் கூட. அப்புறம் அவர் சொன்ன விஷயம், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ச்சும் பிரம்மோஸ் மிசைலினுடைய ரீச்சில் இருக்குது அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ பிரம்மோஸ் ஆப்ரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தணும்ல, அது மாடர்ன் வெர்ஷன் கிடையாது. அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டெவலப் பண்ணது, ஒரு 5 ஆண்டாவது இருக்கும், 5 இயர்ஸ்க்கு முன்னாடி டெவலப் பண்ணதாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து ரொம்ப அதிநவீன தொழில்நுட்பத்தினால வந்திருக்கிறதுனால அது வந்து பாகிஸ்தான் என்னதான் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும். ஸோ இன்டர்செப்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நேற்று அதே நாளில் பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து பாகிஸ்தான் மிலிட்ரி அகாடமியினுடைய அதில் இருக்கக்கூடிய கேடட்ஸ் அவங்களுடைய பாசிங் அவுட் பரேடில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, இந்தியாவுக்கு மிக பயங்கரமான ஒரு பதிலடியை கொடுப்போம். திருப்பியும் ஏதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி அவங்க பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா மிக மோசமான விளைவுகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. அவங்களுடைய பொருளாதாரம், அதாவது பொருளை முக்கியமாக அவங்களுக்கு எக்கானமிக் லாசஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்படுற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்றாரு. இது அவர் எதை மனசில் வச்சு சொல்றாருன்னா, ஏற்கனவே அவர் அமெரிக்கா போயிருந்தப்ப அந்த நாட்டுக்காரங்க மத்தியில் பேசினது, அதாவது பாகிஸ்தானிஸ் மத்தியில் பேசினது, இந்த ஜாம்நகர் ரிஃபைனரி குஜராத்தில் இருக்கிறத அடிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதையே திருப்பி பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி வந்து சொல்றாரு. ஒரு போர்னு அப்படின்னு வந்தால் இந்தியாவுக்கு பெரிய இழப்புகள் இருக்கும் அப்படின்றத மனசில் பதிவு வைக்கிற மாதிரி பேசுறாரு. ஆனால் அப்படி ஒரு விஷயத்த பாகிஸ்தான் செய்கிறாங்கன்னா, ஒரு இந்தியன் ரிஃபைனரி அடிக்கிறாங்க, இல்லை மும்பையை குறி வைக்கிறாங்க, இந்த மாதிரி போனாங்கன்னா அடுத்த நாள் இந்தியன் நேவி கராச்சியை கைப்பற்றி இருக்கும். கராச்சி போர்ட் வந்து இந்தியாவினுடைய கைவசம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா வேற வழி இல்லை, நம்ம ஒரு பொருளாதாரம், நம்ம இந்த மாதிரி இழப்புகளை வந்து நம்ம அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ பாகிஸ்தான் அந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா அடுத்து அதை தடுப்பதற்கு ஒரே வழி அவனை ஒட்டுமொத்தமாக அந்த இடத்துல கதையை முடிக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம பேசுறது வந்து நம்ம ரொம்ப போற விரும்பி பாகிஸ்தானை இது பண்ணணும் அது பண்ணணும், நம்ம வாரம் வந்து ரொம்ப லவ் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கே உண்மை அது கிடையாது. இந்தியன் லீடர்ஸ் பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்பட்டால் நாங்கள் வந்து இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இந்த ப்ராக்ஸி வாரை ஸ்டாப் பண்ணிட்டாலே, இந்த காஷ்மீர் விஷயத்தில் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கிட்டாலே எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் பாகிஸ்தான் அதை செய்ய மறுக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. உரி தாக்குதலாக இருக்கட்டும், பாலகோட் அடுத்து அந்த பிரச்சனை, அதான் புல்வாமா, அதுக்கடுத்து நம்ம பாலகோட் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பகல்காம். ஸோ இப்படி ரிப்பீட்டடாக பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய ப்ராக்ஸி வார் அப்படின்றத கண்டினியூஸாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்மளும் இப்படி செயல்பட தள்ளப்படுகிறோம். ஸோ அதனால் நம்ம வேறு வேலை இல்லாமலாம் வந்துட்டு இப்படி பேசிட்டு இல்லை, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், இந்தியா முன்னேறி போகணும் அப்படின்றதான் ஒரே நோக்கம். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த மிலிட்ரி ஜெனரல்ஸ் வந்து அப்படி போவதற்கு அப்படி ஒரு சுச்சுவேஷனை விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களால கல்லா கட்ட முடியாது, அவங்க ஒரு பவரில் இருக்க முடியாது, நிறையா சம்பாதிக்க முடியாது, சீனா கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் இல்லீகலாக நிறையா ஃபண்ட்ஸ் வந்து பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி ஒரு விஷயத்தை காஷ்மீர் அப்படின்றத மையமாக வச்சு அவங்களுடைய டாக்டரைன்லாம் வந்து வகுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, இது பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் சொன்னது. ஆனால் அதில் அவர் பேசுகிறப்ப வந்து கால் நடுங்கிட்டு தான் வந்து பேசியிருப்பார். ஏன்னா மே 10ஆம் தேதி நடந்தது, அவர் நினைவில் வந்திருக்கும். இந்த பிரம்மோஸ் அப்படின்ற அந்த ஒரு மிசைல எவ்வளோ பெரிய ஒரு அச்சத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துதுன்றது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வரேன். தேஜஸ் மார்க் 1A அதனுடைய மெய்டன் ஃப்ளைட் வந்து இந்த வெள்ளிக்கிழமை HAL Nashik ஃபெசிலிட்டியில் வந்து நடந்திருக்கு. முதற்கட்ட அந்த அந்த பைலட் வந்து ஃப்ளை பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ யார் ஃப்ளை பண்ணியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா HALனுடைய சீஃப் டெஸ்ட் பைலட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, குரூப் கேப்டன் வேணுகோபால் அவர்கள். ஸோ அவர் ஃப்ளை பண்ணி பார்த்துட்டு ஃபைட்டர் ஜெட் செம்மையாக இருக்குது, இதில் வந்து ரொம்ப அதிநவீனமான ரேடார் இருக்குது, உள்நாட்டிலே டெவலப் பண்ண அந்த ரேடார் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்ட்ரா மிசைல் இதில் இன்டெகிரேட் பண்ணியாச்சு. ஏவியானிக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்னு ஃப்ளைட்டை பற்றி ரொம்ப நல்ல விதமாக வந்து சொல்லியிருக்கிறார். இந்த ஜெட்டை பற்றி நல்ல விதமாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ தேஜஸ் மார்க் 1 ஏன் ஒரு பெரிய திருப்பு முனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வச்சிருக்கக்கூடிய தேஜஸ் மார்க் 1 வந்து 2 ஸ்குவாட்ரன் தான் நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் மார்க் 1A வந்து நம்ம பெரிய எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட 83 நம்பர்ஸ் வந்து நம்ம ஆர்டர் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து இன்னும் 97 ஃபைட்டர் ஜெட்ஸும் வந்துட்டு வரப்போகுது. ஸோ ஒட்டு மொத்தமாக தேஜஸினுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 200 தொடப்போகுது. ஸோ இந்த 200 ஃபைட்டர் ஜெட்ஸும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய ஒரு பேக் போனாக மாறப்போகுது. அதோட துவக்கம் தான் இந்த வெள்ளிக்கிழமை நடந்த அந்த மெய்டன் ஃப்ளைட் டெஸ்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் HAL வந்து டெலிவரியை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. மார்க் 1A அந்த டெலிவரியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 24 தேஜஸ் மார்க் 1A அப்படின்னு இப்போ கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. ஜெட் இன்ஜின்ஸ் எல்லாமே அமெரிக்கா கிட்டேருந்து ப்ராப்பராக கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்க மாதிரி தெரியுது. ஸோ அது அப்படியே அதே ஃப்ளோவில் வந்துகிட்டே இருந்ததுன்னா ஸோ கண்டினியூஸாக டெலிவரி வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் போயிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ மிக் 21 வந்து நம்ம டீகமிஷன் பண்ணியாச்சு. ஸோ இந்த நேரத்தில் தேஜஸ் போகிறது வந்து நம்மளுடைய ஐஏஎஃப்க்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்டு. ஸோ இனி ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய ஒரு முக்கியமான அங்கமாக தேஜஸ் போர் விமானமும் இருக்கும். ஸோ இதில் 24 ஃபைட்டர் ஜெட்ஸ் ஒரு வருஷத்தில் தேஜஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேஜஸினுடைய தேர்டு ப்ரொடக்ஷன் லைனையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 2 ப்ரொடக்ஷன் லைன் வந்துட்டு இருந்திருக்கு. மூணாவதாக ஒரு ப்ரொடக்ஷன் லைன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 12 ஜெட்ஸ் தான். இப்போ வந்து அது 24 வந்து கூடியிருக்கு. ஸோ பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான பிள்ளையார் சொல்லி, அதனால் இதை இந்த வீடியோவில் வந்து நான் முக்கியமாக சொல்லிக்கிறேன். தேஜஸ் மார்க் 1Aக்கு வந்து HAL water Canon salute வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ மிக் 21 ரிட்டையர் ஆச்சு, அதுக்கு வாட்டர் கேனன் சல்யூட் வந்து கொடுத்தாங்க. அடுத்து ஒரு புது வரவு. ஸோ பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதுதான் எல்லா இடத்துலையுமே வந்து நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமான முக்கியமான விஷயத்துக்கு நான் வர்றேன். என்னென்னா, ஜெலன்ஸ்கி இந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்கா போயிருந்திருக்காரு. என்ன காரணம்னா, எப்படியாவது அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த டாம்ஹாக் மிசைல்ஸை வாங்கிடணும் அப்படின்றதான் முக்கியமான ஒரு கோலாக வந்துருந்தது. அந்த மிசைலோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர்லேருந்து 2000 கிலோமீட்டர் வரைக்கும், அதுக்கு மேலேயும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி போய் இலக்கை துல்லியமாக தாக்கி அடிக்கக்கூடிய ஒரு க்ரூஸ் மிசைல் அது. ஸோ இந்த மிசைல் வந்து உக்ரைனுக்கு வந்துருச்சுன்னா சேஃபாக உக்ரைனில் இருந்துட்டு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை ஈஸியாக உக்ரைனால் வந்து அடிக்க முடியும், ரஷ்யானால இன்டர்செப்ட் பண்ணுறதும் கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அமெரிக்கா இந்த மிசைலை உக்ரைனுக்கு வழங்க போகிறாங்க, ட்ரம்ப் வந்து இதை பற்றி சீரியஸாக கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்ற அந்த செய்தியெல்லாம் வந்தது. ஆனால் இப்போ வெள்ளிக்கிழமை ஜெலன்ஸ்கி போயிருந்தப்போ ட்ரம்ப் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டார். இல்லை, டாமஹாக் க்ரூஸ் மிசைலை கொடுக்க முடியாது. ஸோ ஜெலன்ஸ்கி போயிட்டு ஒரு எம்டி ஹேண்டாக திரும்பி வர்றாரு. ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். அதுக்கடுத்து இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா புட்டினோட வந்து அவர் ஃபோன் பேசுகிறார். அதை இல்லை புட்டின்ட்ட முன்னாடியே பேசிடுறாரு, அதுக்கப்புறம் தான் ஜெலன்ஸ்கி வந்துட்டு வர்றாரு. புட்டின்ட்ட ஒரு ஃபோன் கால், அதுவும் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஃபோன் கால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ புட்டின் வந்து தெளிவாக ஜெலன்ஸ்கி கிட்ட என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, நீங்கள் டாமாஹாக் மிசைலை நீங்கள் கொடுக்கலாம், நீங்கள் கொடுக்குறனா கொடுங்க, ஆனால் அமெரிக்கா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமாக போகும், நாங்கள் அதுக்கடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய நடவடிக்கைகளை வந்து நாங்கள் எடுப்போம், நாங்கள் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம், இப்போ நாங்கள் எங்களோட முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கோம், அதே மாதிரியே நாங்கள் ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நிறைய டிசிஷன்ஸ் எடுப்போம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த போர் நிற்கணும் அப்படின்னா டொனஸ்க் பகுதியில் வந்து ரஷ்யா முக்கால்வாசி இடத்த பிடிச்சிட்டாங்க, லுகான்ஸ்க்கு வந்து ஃபுல்லாக பிடிச்சிட்டாங்க. டொனஸ்கில் வந்து ஒரு சில பகுதி இன்னமும் உக்ரைன் கைவசம் இருக்குது, அது ரஷ்யாவின் கைவசம், உக்ரைன் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான டிமாண்டை ரிப்பீட்டடாக புட்டின் வச்சுட்டு இருக்கிறது இதுதான். அதை வந்து ட்ரம்ப் கிட்ட ஃபோன் காலில் வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ உக்ரைனுக்கு வந்து டொனஸ்கை கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு கூட அவங்க வந்துட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ அந்த ஜெஃபோரிசியா, கர்சன் மற்ற பகுதி தெற்கு பகுதியில் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் கேப்சர் பண்ணதில் எங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு பகுதியை கொடுக்கணும், லேண்ட் ஸ்வாப்பிங் அப்படின்றது பண்ணணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டிமாண்டை வந்து உக்ரைன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் ரஷ்யாவுக்கு வந்து இடிக்குது. நம்ம கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கிறோம், ஸோ டொனஸ்க் அவன் கொடுக்குறான்னா நம்ம கஷ்டப்பட்டு பிடிச்ச இடத்த வந்து நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு ரஷ்யா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் இதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே அமைதியை விரும்புகிறாங்க. ரஷ்யாவும் டொனஸ்க்கு வந்து இப்போது உக்ரைன் கொடுத்துட்டாங்கன்னா போரை முடிச்சுக்கலாம் அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இப்போ அடுத்து ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1100 ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸை நம்ம வரப்போகிற ஒரு 10 வருஷம் பீரியடில் வாங்க போகிறோம். எவ்வளோ? 1100 fighter jet engines. Indian fighter jet program நிறையா போய்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து தேஜஸ் மார்க் 1, அடுத்து தேஜஸ் மார்க் 2, AMCA. So இந்த மாதிரி பல்வேறு ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து நம்ம இண்டக்ட் பண்ண போகிறோம். இது எல்லாத்துக்குமே இன்ஜின்ஸை வந்து நம்ம வாங்க போகிறோம். டெவலப் பண்ணுற இன்ஜின்ஸ் வந்துட்டு கிடையாது, இவ்வளோ இன்ஜின்ஸ் வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு வந்து அரசாங்கம் கிட்டத்தட்ட 65,000 கோடி செலவு பண்ண போகிறாங்க. ஸோ இந்தியாவினுடைய அந்த டிஃபென்ஸ் ப்ரோக்ராம் எந்த அளவுக்கு ஆக்சலரேட்டராக போயிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இன்னொரு பக்கம் நம்மளுக்கு தேவையான இன்ஜின்ஸை நம்ம டெவலப் பண்ண போகிறோம், அது வேற, சஃப்ரானோட இணைஞ்சு வந்து நம்ம டெவலப் பண்ண போகிறோம். ஆனால் வாங்குறது, ப்ரொக்யூர் பண்ணுறது மட்டுமே வந்து இவ்வளோ நம்ம ப்ரொக்யூர் பண்ண போகிறோம். ஸோ இந்த டிஃபென்ஸ் செக்மெண்ட்டில் இந்த 2025 to 2035 இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோல்டன் பீரியடாக, ஒரு திருப்புமுனை நிறைஞ்ச ஒரு பாயிண்ட்டாக இருக்க போகுது. ஸோ அந்த பீரியடில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முக்கியமாக அதை வந்துட்டு நம்ம வாட்ச் பண்ணுறோம். பல்வேறு விஷயங்கள் நடக்கலாம் நண்பர்களே, நம்ம எல்லாத்துக்குமே வந்து தயாராக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மீது நிகழ்த்தின அந்த தாக்குதலில் நிறைய அப்பாவி பொதுமக்கள் இந்த பக்திகா ப்ராவின்ஸில் உயிரிழந்தாங்க அப்படின்னு வந்து தெரியும். நேற்று வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்தோம். அதில் 3 அப்பாவி கிரிக்கெட்டர்ஸும் வந்துட்டு அடக்கம். ஸோ இப்போ அதுக்கு வந்து ICCI international cricket council வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, BCCI வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க, எல்லாருமே வந்து இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த அல் ஜசீரா, BCC, CNN போன்ற முக்கியமான பத்திரிகைகள் யாருமே பாகிஸ்தான் தாக்குதல்னால உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களை பற்றி பேசவே இல்லை. சரி, இங்கே வந்து எவிடென்ட்டாக தெரியுது பாகிஸ்தான் தாக்குதல்னால அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் அது ஏன் வந்து குளோபல் லெவலில் சொல்ல மாட்டாங்க? அவங்க சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், ஒரு பெரிய ரீச் வந்துட்டு இருக்கும், நிறைய சோஷியல் மீடியா இன்டர்நேஷ்னல் அக்கௌண்ட்ஸுக்கு வந்துட்டு அது போகும். ஆனால் பாகிஸ்தான் செய்கிறதை இவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த உயிரிழப்புகள் வந்து இவங்களுக்கு மட்டமாக தெரியுதா? ஏன் அதை அவங்க பேச மாட்டாங்க? இது வந்து ஒரு பெரிய ஒரு டீப் ஸ்டேட் வேலை மாதிரி தெரியுது, என்னென்னமோ யோசிக்க வந்துட்டு தோணுது. ஸோ அப்படி செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.